எல்லாருக்கும் நமஸ்காரம். ரொம்ப ரொம்ப அருமையான ரெண்டு சூத்திரம் படித்தேன். சாங்கிய தர்சனத்தில் வந்து சதுர்த்த அத்தியாயம் நாலாவது அத்தியாயத்தில் வந்து பதினேழு பதினெட்டு சூத்திரம் பாருங்கள். ந உபதேச ஸ்ரவணே அபி கிருதகிருத்தியதா பராமர்ஷாதிருத்தே விரோச்சனவத், இது ஒரு சூத்திரம். அடுத்த சூத்திரம் திருஷ்டஸ்ய திருஷ்டஸ்தயோர் இந்திரஸ்ய, திருஷ்டஸ்தயோர் இந்திரஸ்ய, இந்த ரெண்டு சூத்திரம் படித்தேன். ரொம்ப அருமையான சூத்திரம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சூத்திரத்தில் இந்திரங்கிற வார்த்தை வருது. இதுக்கு முன்னாடி சூத்திரத்தில் விரோச்சனவத், விரோச்சன்கிற வார்த்தை வருது. இந்த விரோச்சன் இந்திர இவங்களுடைய கதை வந்து உபநிஷத்தில் வரும், சாண்டோக்கிய உபநிஷத்தில். ரொம்ப பெரிய கதை, சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். பிரஜாபதினு ஒரு மகரிஷி இருப்பார். பிரஜாபதி என்ன பண்ணுவார், கிராமத்தில் வந்து ஒரு அறிக்கை விடுவார். பிரஜாபதி வந்து மகா யோகி, இறைவனை உணர்ந்தவர், மகா சமாதி அடைஞ்ச யோகி. அவர் என்ன சொல்லுவார், ஆத்ம ஞானம், பிரம்ம ஞானம், இறை ஞானம் உங்களுக்கு யாருக்காவது பெற வேண்டும் என்றால் உங்கள் கிராமத்தில் இருக்கிற மிகச்சிறந்த மாணவர்கள் ரெண்டு பேரை வந்து எனக்கு அமுச்சு விடுங்க. ரெண்டு பேரை என்கிட்ட அமுச்சு விட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கு நான் ஆத்ம ஞானம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு அனுப்புவார், ஒரு அறிக்கை விடுவார். அந்த கிராமத்தில் வந்து பிரிவு இருக்கும் முன்னாடியே, தேவர்கள் அசுரர்கள். அசுரர்கள் சைட்லேருந்து வந்து விரோச்சனை வந்து செலக்ட் பண்ணுவாங்க, தேவர்கள் சைடில் வந்து இந்திரனை செலக்ட் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜிக்யாசுவாக மாறி, அதாவது மாணவர்களாக மாறி, நான் வந்து எனக்கு ஆத்ம ஞானம் வேணும் குருவே அப்படின்னு சொல்லிட்டு பிரஜாபதி கிட்ட போவாங்க. ஸோ பிரஜாபதி வந்து ஆத்ம ஞானத்தை சொல்லித்தர மாட்டார். பிரஜாபதி என்ன சொல்லுவார், கண்டுக்க மாட்டார். இவங்க ரெண்டு பேரும் வந்துடுவாங்க ஆசிரமத்துக்கு. ரெண்டு பேரும் ஆசிரமத்தில் சேவை செய்வாங்க. கல் உடை இது கட்டை உடைக்கிறது, இந்த சமிதா வெட்டுறது, இந்த மாதிரி சேவை. ஆசிரமத்தில் பசுக்கள் இருக்கும், அதை பார்த்துக்கிறது, பெருக்கி துடைக்கிறது, யாகத்துக்கு தயாரம் பண் தயாரி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆசிரமத்தில் சேவை செய்வாங்க ரெண்டு பேரும். முப்பத்தி ரெண்டு வருஷம் சேவை செய்த பிறகு ஒரு சின்னதாக ஒரு ஞானம் கொடுப்பார் பிரஜாபதி. ஆத்மாவை பற்றி ஒரு சின்ன ஞானம் கொடுப்பார். ஆ ஞானம் கிடச்சிருதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வந்துடுவாங்க. கிளம்பி வரும்பொழுது வழியில் வந்து இந்திரனுக்கு டவுட் வந்துடும். ஓ, இந்த ஞானம் வந்ததே, இந்த ஞானத்தில் இந்த டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆத்மா ஆத்ம ஞானத்தை பற்றி ஒரு டவுட் வரும் இந்திரனுக்கு. இந்திரன் என்ன பண்ணுவான், திருப்பியும் ஆச்சாரியர்கிட்ட போவான். விரோச்சன் என்ன பண்ணுவான், விரோச்சன் போயிடுவான், அவன் வீட்டுக்கு போயிடுவான். ஸோ இந்திரன் திருப்பி வந்தோடனே ஆச்சாரியர் சொல்லுவார், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, நான் உனக்கு சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லுவார். கொஞ்ச நாள் எவ்வளோ நாள் ஆகும், முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகும். முப்பத்தி ரெண்டு வருஷம் கழித்து அந்த டவுட்டை கிளியர் பண்ணுவார். சந்தோஷம். அது வரைக்கும் ஆசிரமத்தில் சேவை செஞ்சுட்ருப்பான். ஆச்ச ஆச்சாரியர்கிட்ட சேவைக்கு அவருக்கு கால் பிடிச்சி விட்றது, துணி துவைக்கிறது, எல்லா வேலையும் ஆசிரமத்தில் என்னென்ன வேலை இருக்கோ, சமையல் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருப்பான்.
ஸோ திருப்பியும் முப்பத்தி ரெண்டு வருஷம் கழித்து ஞானம் கிடச்சோடனே திருப்பி போவான். வீட்டுக்கு போகும்பொழுது திருப்பி டவுட் வரும் இந்திரனுக்கு. ஓஹோ, இது இது இந்த மாதிரி இருந்தால் இது இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு வேறு டவுட் வரும். அப்புறம் திருப்பி போவான் ஆச்சாரியர்கிட்ட. ஆச்சாரியர் சொல்லுவார், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு. இப்போ திருப்பி கொஞ்ச நாள் எவ்வளோ எவ்வளோ நாள் ஆகும்? முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகும். திருப்பி முப்பத்தி ரெண்டு வருஷம் கழித்து திருப்பியும் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுவார் ஆச்சாரியர். ஸோ இப்போ எவ்வளோ நாள் ஆச்சு இந்திரனுக்கு? முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு தொண்ணூறா தொண்ணூத்தாறு வருஷம் ஆயிடுது. ஆச்சாரியர் டவுட்டை கிளியர் பண்ணுவார். திருப்பியும் வீட்டுக்கு போவான். ஆத்ம ஞானம் எல்லாமே பிரம்ம ஞானத்தை பற்றி விஷயம். வீட்டுக்கு போகும்போது திருப்பி டவுட் வரும். அப்போ யோசிப்பான், என் இவ்வளோ வருஷம் ஆச்சு, மூணே மூணு விஷயம் எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ நான் திருப்பி போனால் திருப்பி என்னை முப்பத்தி ரெண்டு வருஷம் வெயிட் பண்ண சொன்னால் நான் என்ன பண்ணுறது? வெயிட் பண்ணல, நான் என்னுடைய வயசு இவ்வளோ ஆயிடுச்சு, தொண்ணூத்தாறு வயசு ப்ளஸ் அதுக்கு முன்னாடி இந்திரனுக்கு சப்போஸ் எக்ஸாம்பிள் வச்சுக்கோ முப்பது வயசுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நூற்றி அம் நூற்றி இருபது நூற்றி முப்பது வயசு ஆயிடுச்சு. அப்போ யோசிப்பான் இந்திரன், நான் என்ன பண்ணுறது, போகிறதா வேணாமா, இந்த டவுட் எனக்கு கிளியர் ஆகணுமேன்னு சொல்லிட்டு ஆச்சாரியர்கிட்ட போவான். ஆச்சாரியர் சொல்லுவார், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுவோம். அஞ்சு வருஷத்தில் அந்த ஆச்சாரியர் எல்லா ஞானத்தையும் கொடுத்து, ஆச்சாரியர் ஆசீர்வாதம் கொடுத்து, நீ வந்து மிகச்சிறந்த என்னுடைய சிஷ்யன், நீ எப்பொழுதுமே என் மேலே டவுட் படல. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய நோக்கம் என்ன, உன்னுடைய நோக்கம் வந்து உன்னுடைய டவுட்டை கிளியர் பண்ணுற வரைக்கும் நீ இந்த இடத்துலேருந்து போக மாட்டேங்கிற திருட சங்கல்பம். அதாவது நான் சொல்லி கொடுத்த வித்யாவை வந்து நீ வீட்டுக்கு போகும்பொழுது அதை பற்றி யோசிச்சுட்ருக்க, அதை பற்றி யோசித்து அதுலேருந்து உனக்கு டவுட் வந்து நீ திருப்பி வந்திருக்க. ஸோ திருப்பி திருப்பி இந்த மாதிரி பண்ணி, அதாவது நான் சொல்லி கொடுத்த ஞானத்தை அப்படியே வெறும்னு கேட்டு, இப்போ விரோச்சன் என்ன பண்ணான், விரோச்சன் முப்பத்தி ரெண்டு வருஷம் இருந்தான், அவன் போயிட்டான் வீட்டுக்கு, அவனுக்கு டவுட் வரல. உனக்கு ஏன் டவுட் வந்தது? உனக்கு டவுட் வந்ததுக்கான காரணம் வந்து நீ வந்து படித்த வித்யாவை வந்து <clears throat> மனநம் நிதித்தியாசனம் பண்ண, அதாவது அதை பற்றி சிந்தனை பண்ண. இந்த மாதிரி குருநாதர் சொல்லியிருக்காரே, இதுக்கு இதுக்குள்ளே இருக்கிற தாத்பரியம் என்ன, இது இப்படின்னா இது இப்படி ஆகுமே, இது இப்படின்னா இப்படி ஆகாதே அப்படிங்கிற டவுட் உனக்கு எதனால் வந்தது? நீ அதை பற்றி யோசிச்சதுனால. ஸோ அந்த அந்த ஸ்டோரியை பேஸ் பண்ணி தான் இந்த சூத்திரம். அதாவது யாருக்கு வந்து விவேகம் வைராக்கியம் அடைய வேண்டுமோ அவங்க என்ன பண்ணணும்னா, ந உபதேச ஸ்ரவணே அப்பி, ஸ்ரவணம்னா பிரஜாபதி மாதிரி நமக்கு ரிஷி கிடச்சிருவார், கஷ்டம்தான், பட் பிரஜாபதி மாதிரி ஒரு யோகி நமக்கு கிடச்சிருவார் வாழ்க்கையில். அந்த பிரஜாபதி மாதிரி இருக்கிற யோகி கிட்ட நம்ம ஸ்ரவணம்னா வேதத்தை கேட்க கூட முடியும், ஞானத்தை பிரம்ம ஞானத்தை நம்ம கேட்டுருவோம். அப்பி கேட்ட பிறகும் கிருத கிருத்தியதா, நீ சக்ஸஸ் ஆக மாட்ட. கிருத கிருத்தியதானா மோட்சம் அடையிறது, சமாதி அடையிறது. நீ சக்ஸஸ் ஆகவே முடியாது. ஏன் ந ஏன் அடைய முடியாது?
பராமர்ஷாதிருத்தே, பராமர்ஷாதுனா வந்து மனநம் நிதித்தியாசனம், கேட்ட ஞானத்தை வந்து சிந்திக்கிறது, சிந்தித்த ஞானத்தை வந்து செயல்படுத்துறது, இல்லாட்டி சிந்தித்த ஞானத்திலிருந்து வரக்கூடிய அந்த டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணுறது. அந்த டவுட் கிளாரிஃபை ஆன பிறகு அந்த சொல்லி கொடுத்த ஞானத்தை வந்து வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறது. இது இல்லாமல் உன்னால் சக்ஸஸ், நீ வந்து மோட்சமோ இல்லாட்டி உனக்கு ஒரு வைராக்கியம் விவேகம் உனக்குள்ளே பிறக்காது. நீ கேட்குற ஞானம், நம்ம எல்லாருமே ஞானம் கேட்குறோம் பாருங்களேன். நான் எங்கள் குருநாதர்கிட்ட இருபது வருஷமாக ஞானம் கேட்குறேன். ஏன் நான் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகலை, அதாவது ஏன் நான் இது இது வரைக்கும் நான் வந்து சமாதி அடையலை? ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, கேட்குறோம், அதை வந்து கேட்டுட்டு அப்படியே உதறி தள்ளிட்டு போயிடுறோம். ஸோ கேட்ட ஞானத்தை வந்து ரிஷி சொல்கிறாரு, கேட்ட ஞானத்தை வந்து நீ பயங்கரமாக ஆழ்ந்து யோசிக்கணும், ரொம்ப ஜாஸ்தி அது மேலே சிந்தனை பண்ணணும். ஒவ்வொரு சின்ன சின்ன ஞானத்து மேலேயும் ரொம்ப ஜாஸ்தி கவனம் செலுத்தி அந்த சிந்தனை பண்ணி அதை வாழ்க்கையில் நீ நிதித்தியாசனம், பராமர்ஷாத் ரித்தே, ரித்தேனா இல்லாமல் வாழ்க்கையில் அதை நீ சிந்தனை பண்ணி வாழ்க்கையில் நீ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாத வரைக்கும் உனக்கு கிருத கிருத்தியதா ஆகாது. ந கிருத கிருத்தியதா, you will not get success. விரோச்சனவத், விரோச்சனுக்கு என்னாச்சு? விரோச்சனம் வந்து கேட்டான், முப்பத்தி ரெண்டு வருஷம் இருந்தான். குருநாதர்கிட்ட உபதேசம் கேட்ட பிறகு அவனுடைய எய்ம் என்ன இருந்தது? எப்படா வீட்டுக்கு போவோம். நம்மளாம் இங்கேருந்து இப்போ நாங்களாம் போவோம், அங்கேருந்து குருநாதர்கிட்ட போவோம். மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆன பிறகு அந்த குருநாதர் ஆசிரமத்தில் சேவை செய்கிறது, இது கட்டை உடைக்கணும், இல்லாட்டி பாத்திரம் தேய்க்கணும், பெருக்கி துடைக்கணும், நிறைய சே வேலைகள் இருக்கும். இப்போ என்ன ஆகும்னா ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸுக்கு அப்புறம் மனசில் என்ன வரும்னா, எப்போ வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் வரும், உண்மையிலேயே வரும். இப்போ விரோச்சனுக்கு அந்த மாதிரி ஃபீலிங் வந்துருச்சு. முப்பத்தி ரெண்டு வருஷம் கழித்து அவன் போயிட்டான் வீட்டுக்கு. ஆனால் இந்திரனுக்கு அந்த ஃபீலிங் வரல. இந்திரனுக்கு என்ன ஃபீலிங் இருந்ததுன்னா, என்னுடைய டவுட் கிளியர் ஆனோம், நான் திருப்பியும் போய் குருநாதர்கிட்ட போய் கேட்டால் அவர் முப்பத்தி ரெண்டு வருஷம் என்னை சேவை செய்யின்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு வந்த அந்த டவுட்டை நான் கிளியர் பண்ணோம். இது பேர் தான் ஜிக்யாசு. ஸோ தன்னுடைய வாழ்க்கையில் நூற்றி ஒரு வயசு, thirty two plus thirty two plus thirty two plus five hundred and one years wait பண்ணி குருநாதர்கிட்ட ஞானம் கேட்குற அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருந்திருக்கு பாருங்களேன், பொறுமை இருந்திருக்கு பாருங்களேன். அதனால திருஷ்டஸ்தயோர் இந்திரஸ்தய, இந்த ரெண்டு பேரில் விரோச்சன் இந்திர இந்திர இந்த ரெண்டு பேரில் யார் வின் பண்ணாங்கன்னா, யார் கிருத்த கிருத்தம்னா சக்ஸஸ், யாருக்கு சக்ஸஸ் நடந்ததுன்னா இந்திரனுக்கு நடந்தது. ஏன்? அவனுடைய அந்த பொறுமையினால், அவனுடைய நிதானத்தினால, அவனுடைய மனநம் நிதித்தியாசனத்தினால. அவன் கேட்ட ஞானத்தை கேட்டுட்டு சரி குருநாதர் ஆசிரமத்துக்கு போகிறோம், அஞ்சு நாள் வேலை பார்க்குறோம், குருநாதர் சொன்னதை கேட்குறோம், வீட்டுக்கு வந்துடுறோம். அப்புறம் ஒரு வருஷம் கழித்து போகிறோம், திருப்பி இதே பண்ணுறோம். வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டே வராது.
ஏன்னா நான் பராமர்ஷாதிருத்தே, பராமர்ஷம் இல்லாமல், பராமர்ஷான்னா கேட்ட ஞானத்தை சிந்திக்கிறது. வீட்டில் உட்காந்து குருநாதர் என்ன சொன்னார், இன்றைக்கி நான் என்ன கற்றுண்டேன், நேற்றுக்கு அந்த வீடியோ பார்த்தேன் அதில் என்ன கற்றுண்டேன். இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வீடியோஸ் போட்டிருக்கேன், அதில் வந்து கிட்டத்தட்ட எழுநூறு தமிழ் வீடியோஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள், நான் வந்து பெரிய ஆள்லாம் கிடையாது, நான் ஜென்ரலாக சொல்கிறேன். எங்கள் குருநாதர்கிட்ட கேட்ட ஞானத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மகரிஷி தயானந்தர் சொன்ன விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் மற்ற ஆச்சாரியர்கள் சொன்ன விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த எழுநூறு வீடியோஸில் மேபி இரநூறு வீடியோஸ் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். எழுநூறு வீடியோஸில் சில வீடியோஸ் விட்டுருங்க, சில வீடியோஸ் வந்து மற்றவனை பற்றி பேசியிருப்பேன், சில வீடியோஸ் விட்டுருங்க. ஸோ ஒரு ஒரு இரநூறு வீடியோஸ் நல்ல வீடியோஸ் இருந்திருக்கும். வேத மந்திரத்தோட ரகசியங்கள் சொல்லியிருப்பேன், சந்தியா உபாசனை பற்றி, பிரம்ம யஜ்ஞத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன் டூ ஹண்ட்ரட் வீடியோஸில். இந்த டூ ஹண்ட்ரட் வீடியோஸில் எவ்வளோ வீடியோஸை நீங்கள் திருப்பி பார்த்துருக்கீங்க, எவ்வளோ வீடியோஸில் இருந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ வீடியோஸில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க லைஃப்பில் அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா maybe one or two videos தான். இதே தான் எனக்கும். குருநாதர்கிட்ட நான் ஆயிரக்கணக்கான பிரவச்சனங்கள் கேட்டிருக்கேன், மற்ற ஆச்சாரியர்கிட்ட ஆயிரக்கணக்கான பிரவச்சனங்கள் கேட்டிருக்கேன். இந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் பிரவச்சனத்தில் மேபி ஒரு நாலஞ்சு வீடியோஸில் இருக்கிற ஞானத்தை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். ஸோ அப்போ நான் வந்து பராமர்ஷம் பண்ணல, அதாவது கேட்ட ஞானத்தை வந்து முழுசாக நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, கேட்ட ஞானத்து மேலே முழுசாக கவனம் செலுத்தலை. ஏன்னா அந்த விரோச்சன் மாதிரி ஒரு புத்தி, எப்படா போ போனால் போகிறது, எனக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணணும், சாப்பாடு எப்போ சாப்பிட்றது, எப்போ நல்லா துணி போடுறது, எப்போ ஆஃபீஸ் போடுறது, எப்போ இது பண்ணுறது அது பண்ணுறது, இது மேலே தான் சிந்தனை. எப்போ நான் வந்து ஹாயாக படுத்து தூங்குறது, சிந்தனை பிரம்மத்து மேலே இல்லை. ஆனால் இங்கே இந்திரனுக்கு என்ன ஆச்சு, இந்திரன் ஏன் கிருத கிருத்தியத்தா ஆனால் ஏன் சக்ஸஸ் ஆச்சு இந்திரனுக்கு? ஏன்னா அவனுடைய சிந்தனை பிரம்மத்து மேலே, அவனுடைய சிந்தனை ஆச்சாரியரின் சேவை மேலே, அவனுடைய சிந்தனை வந்து இதை எனக்கு தெரிஞ்சுக்காம நான் போக மாட்டேன் அப்படிங்கிற அந்த திருட சங்கல்பத்தினால அவன் வின் பண்ணிட்டான். நம்மெல்லாம் ஏன் தோத்துட்டே இருக்கோன்னா, ஏன்னா நமக்கு அந்த திருட சங்கல்பம் இல்லை. நமக்கு அந்த மனநம் சிந் சிந்தனை பண்ணுறது, அது மேலே நித்தியாசனம் பண்ணுறதுக்கான நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதான் உண்மை. ஸோ நான் கபில் முனி என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ சீரியஸாக இருந்தால் மட்டுமே கிருத்த கிருத்தியத்தா நடக்கும். கிருத்த கிருத்தியத்தானா மோக்ஷம், வைராக்கியம், விவேகம் வரும். மோட்சத்தை விட்டுருங்க, விவேகம் வரும் உனக்கு. விவேகம் வந்தால் தான் வைராக்கியம் வரும். வைராக்கியம் வந்தால் தான் உனக்கு உள்ள சந்தோஷம் ஏற்படும், துக்கங்கள் நிவர்த்தியாகும். வைராக்கியம் வந்த பிறகு தான் உனக்கு மோட்சம் அடைய முடியும். வைராக்கியம் அடையிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து கேட்ட ஞானத்தை நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். டவுட் இருந்தால் கேட்டு நிவர்த்தி பண்ணோம் குருநாதர்கிட்ட. இதுதான் வந்து இந்த ரெண்டு சூத்திரத்தில் இருக்கிற ரகசியம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.